வணக்கம் நண்பர்களே, தமிழர்கள் அனைவருமே பழைய பேப்பர் சேனல் அன்புடன் அழைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வீடியோவில் சந்திச்சிருக்கீங்க. மஞ்சனத்தி மரம். மஞ்சனத்தி மரம் இலை, காய், பழம், பூ, மரம், இந்த மரத்துடைய கட்டை எல்லாமே வந்து அற்புதமாக மனிதர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மரம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஆதி காலத்துலேருந்து ரொம்ப ஒரு மூலிகை மரத்தில் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்மளுடைய தமிழர்கள் எல்லாமே வந்து இந்த மரத்தை வந்து மறந்துட்டாங்க. இந்த மஞ்சனத்தி இலையை 2 இலையை எடுத்து மஞ்சள் வச்சு அரைச்சி சின்ன குழந்தைகளுக்கு வயிற்றால போயிடுச்சு அப்படின்னா ஒரு சங்கு ஊற்றி விட்டாங்க அப்படின்னா அந்த வயிற்றாலை வயிற்றுக்குள்ள இருக்கிற நச்சுக்கள், கிருமிகள் ஏதாவது தொங்கிருந்துச்சு அப்படின்னா எல்லாமே வெளியேறிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மூலிகை மரம் தான் இந்த மஞ்சனத்தி மரம். மஞ்சனத்தி காய் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதில் காய்க்கிற காய் வந்து அற்புதமான ஒரு காய். இன்றைக்கி வந்து கிலோ 100 ரூபா, 150 ரூபா மார்க்கெட்டில் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த காயை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த காயை பிடுங்கி நல்லா அவிச்சு வெயிலில் நன்றாக உலர வைத்து அதுக்கு பிறகு இந்த காயை கொண்டு போய் விற்பனை செய்து விற்று இதில் வந்து நிறையா வந்து பொடி பண்ணி நிறையா மாத்திரை மருந்துகள் வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல வந்து ஒரு 3 பழம் மஞ்சள் பழம் ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. வயிற்றுக்குள்ள இருக்கிற கிருமிகள், நச்சுக்கள் அவ்வளோமே வந்து வெளியேறி ஓடிடும். வயிற்றுக்குள்ள இருக்கிற அனைத்து விஷயங்களுமே வந்து வெளியேறி நண்பர்களே. இந்த மஞ்சனத்தி மரத்தில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இந்த மஞ்சனத்தி கட்டை, இந்த கட்டையை வச்சு கட்டில் செஞ்சு படுத்தோம் அப்படின்னா எந்த ஒரு சைத்தான்களும் எந்த ஒரு பேய் பிசாசு எதுவுமே பக்கத்தில் வராதாம். அப்படி உழுக்காமல் எந்த ஒரு இதுவுமே வண்டு குடையாமல் இருக்கக்கூடிய ஒரு மரம் தான் இந்த மஞ்சனத்தி மரம். இப்படி நிறையா விஷயங்கள் வந்து இந்த மஞ்சனத்தி மரத்தில் இருக்குது நண்பர்களே. நிறையா மருத்துவ குணங்கள் வந்து இந்த மஞ்சனத்தி மரத்தில் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சனத்தி குச்சி, சின்ன சின்ன குச்சிகளை வந்து எடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உழுக்காது. இந்த பார்த்திங்கன்னா இந்த குச்சி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சியெல்லாம் வந்து எடுத்து கூடைகள்லாம் பின்னியிருக்காங்க. சின்ன சின்ன கூடையை கூட இந்த மஞ்சனத்தி மரத்தில் வந்து பின்னியிருக்காங்க. அப்படியே வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஆதி காலத்தில் இருந்துச்சு. இந்த மஞ்சனத்தி காயிலையும் மஞ்சனத்தி பழத்துலையும் அவ்வளோ மருத்துவங்கள் இருக்குது நண்பர்களே. அதே மாதிரி பெரியவர்கள் இப்போ வந்து வயிற்றை வலிச்சிச்சு, ஏதாவது தொங்கிருச்சு, செரிமானம் இல்லை அப்படின்னா நம்மளே வந்து ஒரு 3 கொலையை வந்து அவிச்சு நம்ம வந்து ஒரு கஷாயமாக சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா வயிற்றுக்குள்ள இருக்கிற நச்சுக்கள், கிருமிகள், கொழுப்புக்கள் எல்லாமே வந்து வெளியேறிடும்.
மலம் கழிக்கிறதும் பிரச்சனையும் சரி செய்யும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மூலிகை மரம் தான் இந்த மஞ்சனத்தி மரம் நண்பர்களே. 3 பழம் ரெகுலராக சாப்பிடுங்க, ஆண்மைக்கும் சிறப்பாக இருக்கும். ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மரம் இந்த மஞ்சனத்தி மரம். இந்த வீடியோ பிடிச்சா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பழைய பேப்பர் சேனலுக்கு அடுத்த ஒரு வீடியோட. Okay, thank you friends.